ரைட் சைடு ஏறாதீங்க.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கடுமையாக மழை பெய்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள்லாம் வெள்ள மழை நீர் சூழ்ந்து கொண்டு அந்த மக்கள் வெளியே வந்து தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத மிகப்பெரிய சிரமத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
பாய், ரைட் சைடு ஏறாம வாங்க. ரைட் சைடு யார் ஏறாதீங்க, இங்கிட்டே வாங்க.
அந்த மக்களுக்கு நம்முடைய ஜமாத் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக அவர்களுக்கு இன்று காலையில் அண்ணா நகர் பகுதியிலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் அவர்களுக்கு பால் விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
பால் இருக்காங்க.
இந்த நாங்கள் இப்போ போகக்கூடிய பகுதிகள்லாம் யாரும், அதாவது தொண்டு நிறுவனங்கள் அந்த சேவைகளை வந்து செய்ய முடியாத ஒரு சூழலில் கூட நம்ம அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றோம். இதன் மூலம் உங்களுக்கு இந்த செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம்.